தமிழ் சமூகத்தோட 18 சித்தர்களில் மூத்தவர் தான் இந்த அகத்தியர். சிவபெருமானிடமே தமிழ் பயின்று அகத்தியம் படைத்து தமிழுக்கு இலக்கணம் வகுத்த ஒரு தமிழ் தொண்டாளன். தமிழ் சமூகத்திற்கு மருத்துவம் போதித்த மகா முனிவன். இத்தகைய சிறப்புக்குரிய அகத்தியரோட கதையை சொல்கிறேன், கேளுங்க. அகத்தியர் வாழ்ந்த காலகட்டம் என்பது கிமு 5000, அதாவது முதல் தமிழ்ச்சங்க காலம். இந்த காலத்தில் தான் ராமாயண கதையும் நடந்ததாக சொல்லப்படுது. சொல்லப்போனால் ராமாயணத்தில் ஒரு கெஸ்ட் ரோலும் ப்ளே பண்ணியிருக்காரு அகத்தியர். அது என்னன்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ அகத்தியரோட பிறப்பை பற்றி பார்ப்போம். அகத்தியரோட பிறப்பை பற்றி தகவல்கள் இல்லாத காரணத்தால் இரு புனைவு கதைகள் இவருடைய பிறப்பை பற்றி சொல்லுது. அதில் ஒன்று, ஊர்வசி மீது ஆசை கொண்ட மிருத்திர முனிவரிடம் இருந்து தோன்றியவர் தான் அகத்தியர் அப்படின்னும், மற்றொரு கதை அக்னி தேவன் மற்றும் வாயு தேவனின் ஆற்றல் வலிமையுடன் அசுரர்களை அழிக்க பிறந்தவர் தான் அகத்தியர் அப்படின்னும் சொல்லப்படுது. இவ்வாறாக அகத்தியர் பிறந்ததற்கு பின்பு சிவபெருமானை இவரை தத்தெடுக்கிறாரு. மேலும் தமிழின் முதல் எழுத்தான ஆவில் தொடங்கி கடைசி எழுத்தான இன்னில் முடியுமாறு அகத்தியன் என பெயர் சூட்டி அவரே தமிழ் ஆசிரியராகவும் இருந்து அகத்தியருக்கு தமிழ் மொழியை பயிற்றுவிக்கிறாரு. இப்படியாக சிவபெருமானுடைய தத்து பிள்ளையா வளர்ந்துட்டு வராரு அகத்தியர். இப்படி இருக்க ஒரு நாள் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற 33 கோடி தேவர்களும் 44,000 முனிவர்களும் இமயமலையில கூடுறாங்க. அத்தனை பேரோட வலிமை தாங்காத அந்த இமயமலை தாழ்ந்து போகுது, குமரிமுனை உயர்ந்து போகுது. இந்த நிலைமையை சமன்படுத்துவதற்காகவும் மேலும் தென்னாட்டிலேயே தங்கி தமிழ் தொண்டாற்ற வேண்டும் என்பதற்காகவும் சிவபெருமான் அகத்தியரை தென்னாட்டுக்கு அனுப்புகிறாரு. இப்படி தன்னை எடுத்து வளர்த்த சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்க தென்னாட்டுக்கு வர அகத்தியர் இங்க பல நற்செயல்களை செய்கிறாரு. குறிப்பா காவிரி, தாமிரபரணி போன்ற நதிகளை இவர் தான் உருவாக்குறாரு. நான் முன்னமே சொன்ன அகத்தியர் ராமாயணத்தில் பண்ண கெஸ்ட் ரோல் இந்த காலகட்டத்தில் தான் வருது. அதாவது ராமாயணத்தில் 2 இடங்கள்ல அகத்தியர் வராரு. ஒன்று, ஆயக்கலைகள் 64ஐயும் கற்று தேர்ந்த ராவணனையே யாழிசை மீட்டி ஒரு இசை போட்டியில வென்று இருப்பார் அகத்தியர். மற்றொன்று, ராமன் போருக்கு போவதற்கு முன்பு இவரிடம்தான் வந்து பல ஆற்றல் மிக்க அம்புகளையும் வாங்கிட்டு போவார். இப்படியாக அகத்தியர் ஒரு புறம் ஒரு வெப்பன் சப்ளையராகவும் இன்னொரு புறம் ஒரு இசை ஞானியாகவும் ராமாயணத்தில் வந்துட்டு போவார். நான் இப்போ சொன்ன எல்லாமே அகத்தியர் பற்றி கூறப்படுகிற புனைவு கதைகள் தான். நம்பத்தகுந்த தகவல்கள் என்பது இவர் முதல் தமிழ்ச்சங்க காலத்தை சேர்ந்த ஒரு புலவர். மேலும் 18 சித்தர்களுக்கு இவர்தான் மூத்தவர். அகத்தியம் என்ற முதல் தமிழ் சங்க கால நூல் இவரால் இயற்றப்பட்டது. மேலும் இந்த அகத்தியர் தான் பல சங்ககால புலவர்களுக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் தொல்காப்பியர் மற்றும் பெண்பால் புலவரான காக்கைப்பாடினியார் போன்ற புலவர்கள் இவருடைய மாணவர்களில் முக்கியமானவங்க.
இப்படி தமிழ் தொண்டு மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையிலும் பல ஓலைச்சுவடிகளை கொடுத்துட்டு போயிருக்காரு அகத்தியர். இவ்வாறாக தமிழுக்கும் சித்த மருத்துவத்துக்கும் தொண்டாற்றிய அகத்தியர் கடவுளுக்கு ஒப்பாக தான் வைத்து பார்க்கப்படுகிறார். பல கோயில்களில் இவருடைய சிலையும் இவருடைய மனைவியான பக்கம்பெரியாள் நாயகி, அதாவது இவங்களை லோகமித்திரை அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்க 2 பேருடைய சிலைகளை நீங்கள் பார்க்கலாம். மேலும் பொதிகை மலையோட உச்சியில் இருக்கக்கூடிய இவருடைய சிலையை தரிசிக்கணும்னா நீங்கள் வருஷத்துக்கு 2 மாதம்தான் போயிட்டு பார்க்க முடியும். அதாவது ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதத்தில் கேரள வனத்துறையோட வழிகாட்டுதல் படி செல்லக்கூடிய 3 நாள் காட்டு வழி பயணமாக இந்த பயணம் இருக்கும். நீங்கள் போயிட்டு முடிஞ்சால் நேரம் இருந்தால் பார்த்துட்டு வாங்க. மேலும் அடுத்த சித்தர் கதையோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.